ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு புது முயற்சியில் வெற்றி நிச்சயம் இனி உங்களுக்குத்தான். நிஜமாலுமே இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுடைய செயல்பாடுகள், சிறு தூர பயணங்கள், தொடர்புகள், நண்பர்களால் ஏற்படக்கூடிய நன்மைகள், இளைய சகோதரம் அதே மாதிரி மூத்த சகோதரம் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. இல்லைனா அவங்களால இருந்து அந்த கெடுதல் இனி முற்றிலும் விலகும். இனி அவங்களால பெரிய பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. இதுவரையிலும் வந்து அவங்களால உங்களுக்கு நன்மை கிடையாது, பல பிரச்சனைகளே இருந்தது அப்படின்னு இருந்திருந்தால் கூட இனி வந்து அவங்களால பிரச்சனைன்றது உங்களுக்கு பெரிய அளவுக்கு இருக்காது. உங்களுடைய வேலைகளில் அவர்கள் தலையிட மாட்டார்கள். அவர்கள் உங்களுக்கு இருந்தால் உறுதுணையாக இருப்பாங்க, இல்லை அவர்களால் பாதகம் ஏற்படாது, நன்மை உண்டாகும், லாப மேன்மை நல்லாயிருக்கும். ஒரு விதத்தில் மன நிறைவு ஏற்படும். கடந்த காலகட்டங்கள் உங்களுடைய தொடர்புகளால் உங்களுடைய முயற்சிகளில் பெரிய நன்மையை பெற இயலாமல் போயிருக்கலாம். கடின உழைப்பு, நிற்காமல் ஓடுவது, அதீத அலைச்சல், சிரமங்கள், ஏமாற்றங்கள் இந்த மாதிரி இருந்திருக்கலாம். இல்லைனா உங்களுடைய உழைப்பு வீண் போயிருக்கலாம், தடைகள் இருக்கும், சின்ன சின்ன முயற்சிகளில் கூட வந்து சோர்வு இருக்கலாம், அல்லது அந்த முயற்சியை மேற்கொள்ள முடியாமல் போயிருக்கும். ஆனால் இனி வந்து ஒரு ஆவரேஜாக பார்க்கும்போது கண்டிப்பாக அது ஆதாயத்தையே தரும். முடிவு என்னவோ உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். முயற்சியில் பல தடைகளை கண்டாலும் முடிவில் வெற்றி என்பது உங்கள் வசப்படும். அதனால் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் புதுவிதமான முயற்சிகள் நல்லாயிருக்கும். தொடர்புகள் நிச்சயம் உங்களுக்கு சாதகமான ஒரு பலனை தரும். எதிர்பார்த்தது எதிர்பார்த்தது போல் நடப்பதே ஒரு மன நிகழ்வுக்கு மகிழ்ச்சியை அளிக்கும். பல தடைகளும் தகர்ந்து எறியும். சில விஷயங்களில் நீங்கள் இதுவரையிலும் வந்து நண்பர்களை பெருசாக நம்பியிருக்க மாட்டீங்க. பட் இனி வரக்கூடிய காலகட்டம் நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. உங்களுக்குரிய அங்கீகாரம், மதிப்பு நிச்சயமாக கிடைக்கும். இதுவரையிலும் வந்து உங்களை பெருசாக பொருட்படுத்தலை, கண்டும் காணாமல் போகிறாங்க, உங்களுக்குரிய அங்கீகாரம் கிடைக்கல, உங்களை ஒரு இடத்துல மதிக்கலை அப்படின்ற அந்த மதிப்பற்ற ஒரு நிலை இருக்காது. மதிப்பு ஏற்படும், முயற்சியில் வெற்றி உண்டாகும். அடுத்தடுத்த அடிகளை எடுத்து வைப்பீங்க, அதில் வெற்றியும் பெறுவீங்க. நண்பர்கள் உறுதுணையாக இருக்கிறது மட்டுமின்றி இளைய சகோதரம் ஒரு விதத்தில் உங்களுக்கு பாதகம் இல்லாமல் இருப்பார்கள். அவங்களால முடிஞ்ச நன்மைகள் தான் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வீரியம் சற்று மிகுதியாக இருக்கும். அதாவது தைரியமாக செயல்படுறது, வெற்றி பெற துடிப்பது, வாழ்க்கையில் வென்று ஆக வேண்டும் என்ற ஒரு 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 விதமான உத்வேகம் உங்களுக்குள்ளே ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பூமி சார்ந்த நன்மைகள் நிகழக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. இடம் வாங்க விற்க சரியான ஒரு நேரமாக இருக்கும். நல்ல விதத்தில் முன்னேற்றம் இருக்கும். ஒரு விதத்தில் காதலுக்கான முயற்சிகள் அப்படின்றது கூட நல்ல விதத்தில் இருக்கும். காதல் திருமணம், காதலில் வெற்றி பெறுறது, அந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. சில விஷயங்களில் நன்மைகள் மிகுதியாக பெறும் அமைப்பு, சுப காரியங்கள் கைகூடக்கூடிய நிலை, தொடர்புகளால் நன்மைகள், புதுவிதமான முயற்சிகளில் ஏற்படக்கூடிய முன்னேற்றம் மனதிற்கு மகிழ்வு தரும். ஏன்னா இதுவரையிலும் வந்து சில விஷயங்கள் உங்களால் எதிர்பார்ப்பாகவே முடிஞ்சு போயிருக்கும். அது பெரிய நிறைவை கொடுத்துருக்காது, ஏற்றத்தை தந்திருக்காது. காலம் கடந்திருக்கும் ஒழிய உங்களுடைய முன்னேற்றம் என்பது நகர்ந்திருக்காது, நின்ன இடத்துல இருந்திருக்கும். பட் இனி அதனுடைய நகர்வு உங்களுக்கு உணரும் விதமாக இருக்கும், முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஒரு விதத்தில் கெடு பலன்கள் இருக்காது. அதாவது விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு அவர்களுடைய பலம், அவங்களுடைய சுய முயற்சியின் முன்னேற்றமே மிக வலிமையானது. யாரையும் நம்பி யாரையும் சார்ந்து இருக்க விரும்ப மாட்டாங்க. தவிர்க்க முடியாத சூழ்நிலை, மறுக்க முடியாத நிலையில் மட்டுமே அடுத்தவரை நாடக்கூடிய ஒரு மனம் படைத்தவர்கள். எப்போவுமே தன்னால் முடியுன்ற அந்த எண்ணம் மிகுதியாக இருக்கும். ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட, பெரிய விஷயங்களுக்கு கூட யாரையும் சார்ந்து யாரையும் நம்பி இருக்கக்கூடாதுன்ற எண்ணம் இருக்கும். ஆனால் கடந்த காலகட்டம் தவிர்க்க முடியாத சூழ்நிலை, ஒருத்தவங்களை எதிர்பார்த்து தான் ஆகணும், அவங்களால தான் அதை முடிக்க முடியும், நம்மளால் அதை செய்ய முடியாதுன்ற மாதிரி பல நிலைகளில் மறுக்க முடியாமல் தவிர்க்க முடியாமல் ஒருத்தருடைய நிழலில் வாழ்ந்திருப்பாங்க, நிழலில் நின்றிருப்பாங்க. ஆனால் இனி தன்னுடைய முயற்சியால் பலருக்கும் நிழல் தரும் நிலை நிச்சயமாக அமையும். அது நிச்சயம் உங்களுக்கு நன்மை. படிப்படியான முன்னேற்றங்கள், சிறு சிறு மாற்றங்களே உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய காலங்களே இனி வரும். அதன் மூலம் உங்களுடைய முயற்சிகள் அடி எடுத்து வைக்கக்கூடிய செயல்கள் நிச்சயம் நல்லாயிருக்கும். இனி சுறுசுறுப்பாக இருக்க விரும்புவீங்க. அப்படி நீங்களே சுறுசுறுப்பாக இல்லை, உங்களுக்குள்ளே சோர்வு இருந்தாலும் உங்களுடைய செயல்கள், உங்களுடைய செயல்பாட்டின் வெற்றிகள் நிச்சயம் நல்லாயிருக்கும். அதனால் இனி வரக்கூடிய காலகட்டம், அதாவது இது உடனடியான மாற்றம் கிடையாது, ஆனால் மாற்றம் நிகழும். சிறுக சிறுக அதனுடைய நிகழ்வு நீங்கள் உணரும் விதமாக இருக்கும். சரிங்களா? அதனால் இயல்பாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு இனி புதுவிதமான முயற்சிகளில் முழுமையான வெற்றி கிடைக்கும். நிச்சயமாக தொடர்புகள் உங்களுக்கு சாதகமான பலனை தரும். பழக்க வழக்கங்களுக்குரியவர்கள் நிச்சயம் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அப்படியே அவங்க உங்களுக்கு பக்கபலமாக இல்லைனா கூட அவர்களால் ஏற்படக்கூடிய பாதகம் என்பது இருக்காது. இப்போது நீங்கள் உங்களுடைய முயற்சியில் முன்னேறணும்னு நினைக்கிறீங்கன்னா கடந்த காலகட்டங்கள் பல தடைகள், அவங்க வந்து உங்களுக்கு நன்மை செய்யவே தேவையில்லை, உங்களுக்கு கெடுதல் செய்யாமல் இருந்திருந்தாலே போதும். அந்த மாதிரி இனி வரக்கூடிய காலகட்டம் அவர்களால் ஏற்படக்கூடிய கெடுதல் என்பது மிக குறைவாக இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சியின் மூலமாகவே நீங்கள் வெற்றி பெறுவீங்க.
அடுத்தவங்களுடைய உதவியை நீங்களும் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் சூழ்நிலை தவிர்க்க முடியாத சூழ்நிலையினால் கடந்த காலகட்டங்களில் மற்றவர்களின் உதவியை நாடி இருப்பீங்க. வேறு வழி கிடையாது, அவங்களுடைய உதவி வேணும். ஆனால் இனி தன் கையே தனக்கு உதவின்ற அந்த தைரியம் மனதில் எழும்பும். பயம் நீங்கும், குழப்பம் தெளிவாகும், பல பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணுவீங்க. நீண்ட நாள் தடை நீங்கும், நீண்ட நாள் கனவு நிறைவேறும், நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கெல்லாம் இனி வரக்கூடிய காலகட்டம் தீர்வு உண்டு. அதனால் நீங்கள் மனக்கவலையின்றி செயல்படுவதன் மூலம் சுறுசுறுப்பாக இருப்பீங்க, தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க. சுப காரியங்கள், மாற்றங்கள், உங்கள் மனதில் இருக்கக்கூடிய குழப்பம், பயம், கவலை அனைத்தையுமே தூக்கி எறிஞ்சிருவீங்க. ஒரு விதத்தில் இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுடைய உண்மையின் தன்மையை வெளிப்படுத்தும். நீங்கள் அதுக்கு ஒத்துழைச்சாலே போதும், நேரம் இனி உங்களுக்கு ஒத்துழைக்கும். நீங்கள் ஜஸ்ட் உங்களுடைய முயற்சியை மட்டும் நீங்கள் பயன்படுத்தினாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். அதன் மூலம் வாழ்க்கையில் வளர்ச்சி. இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுடைய அனுபவத்தையும் அதிகரிக்கும், உங்களுடைய திறமையையும் வெளிப்படுத்தும், உங்களுடைய திறன்பட செயல்பாட்டுகளை பயன்படுத்தி அதன் மூலம் வெற்றியும் அடைவீர்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.